பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். போன வாரத்தில் ஒரு வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். என்ன வீடியோ அப்படின்னா, கிராம ஊராட்சிகளில் இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து செயல்படுறதை பற்றி நம்ம பேசியிருந்தோம். பிஎல்எஃப்னா என்ன, வறுமை ஒழிப்பு சங்கம்னா என்ன, சுய உதவி குழுக்கள்னால் என்ன, இது எல்லாமே வந்து நானும் திரு புரோஸ்கான் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியிருந்தோம். அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம்னா, கிராம ஊராட்சிகளில் இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து எந்த மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கென்று இணையதளமே வந்து மத்திய அரசு சார்பில் வந்து பராமரிக்கப்படுகிறது. ஸோ அந்த இணையதளத்தை தான் தற்போது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த இணையதளத்தில் உங்கள் ஊருக்குள்ளே, அதாவது உங்கள் கிராம ஊராட்சியில் எத்தனை குழுக்கள் இருக்காங்க, மகளிர் சுய உதவி குழுக்கள் எத்தனை இருக்காங்க அப்படிங்கிறத பெயர் வாரியாகவும் நம்ம வந்து பார்த்துக்க முடியும் இந்த இணையதளத்திலே போய். ஸோ அதற்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து வெளியிடுகிறோம். இதற்கு முந்தைய நம்ம வெளியிட்ட அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தான், ஓ இந்த குழுவுக்கு இவ்வளவு அரசாங்கம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரி, ஓகே, அந்த வீடியோ லிங்க்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பேர் லிஸ்ட்டை எப்படி பார்க்குறது, ஒரு குழுவில் எத்தனை பேர் இருக்காங்க, அந்த குழு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அந்த நேம் இருக்கா, ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் சம்மந்தமான அஃபிஷியல் வெப்சைட்டு, அதாவது மினிஸ்டரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட். இது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் கீழே தான் வந்து வருது. அதாவது ஊராட்சி கட்டமைப்பு கீழே தான் இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து பெரும்பாலும் வந்து செயல்பட்டு இருக்குது. எத்தனை குழுக்கள் இருக்குது அப்படிங்கிற இந்த வெப்சைட்லேயே வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு தகவலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ உங்கள் ஊரில் எத்தனை குழுக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாகவே இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து தமிழ்நாடு நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்டம் கேட்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 10 10 லிஸ்ட்டாக வருது இல்லையா, இதில் வந்து நீங்கள் இந்த மேலே வந்து சோன் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் 50 100 மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப இலகுவாக இருக்கும். அத்தனை மாவட்ட லிஸ்ட்டும் ஒரே பட்டியல் கீழே வந்துடும். இப்போ வந்து நான் ராமநாதபுரம், அதனால் ராமநாதபுரத்தை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ராமநாதபுரத்தில் மொத்தம் வந்து 11 பிளாக்கு. ஓகே, திருவாடனை சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்களுடைய பிளாக் திருவாடனை. திருவாடனையிலே கிட்டத்தட்ட 47 கிராம ஊராட்சிகள் இருக்குது.
ஓகே, இப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வந்து ரிசீவ்டு, எத்தனை வந்து அந்த குழுக்கள் வந்து இருக்குது, டோட்டல் குழு எத்தனை, டோட்டல் மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்க முடியும். அச்சங்குடியில் பார்த்தீங்கன்னா அச்சங்குடி ஊராட்சி முழுக்க வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 குழுக்கள் வந்து செயல்படுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து 269 மெம்பர்ஸ் வந்து அங்கே இருக்காங்க அந்த அச்சங்குடி கிராம ஊராட்சியில். இப்போ எங்கள் கிராம ஊராட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். சிறுமலைக்கோட்டை, ஓகே, இங்கே சிறுமலைக்கோட்டையில் மூன்று கிராமத்தில் இந்த குழுக்கள் இருக்குது. அதில் எங்கள் ஊர் கீழக்கோட்டையில் 2 குழு இருக்குது. இந்த 2 குழுவிலையும் வந்து டோட்டல் 2 குழு, டோட்டல் மெம்பர்ஸு 18 பேர் இருக்காங்க. குழுவுக்கு வந்து 9 பேர் இருக்காங்க. மொத்தம் வந்து 18 பேர் இருக்காங்க. சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிராந்தன் வயல் அங்கே வந்து ஒரு குழு மட்டும்தான் ரிசீவ் ஆகிருக்கு. அதில் 11 பேர் இருக்காங்க. அதே சிறுமலைக்கோட்டையில் பார்த்திங்கன்னா நியூ குழு 5, ரிசீவ்டு அதாவது வந்து அதில் கரண்டில் இருக்கிறது ஒரு 5, டோட்டல் 9 அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த 9 குழுக்களில் வந்து 88 பேர் இருக்காங்க சிறுமலைக்கோட்டையில் அப்படிங்கிற கணக்கு காட்டியிருக்காங்க. மொத்தம் இந்த கிராம ஊராட்சியில் 3 ஊர்லேயும் சேர்த்து 117 பேர் வந்து இந்த குழுவில் இருக்கிறாங்க. சரி, ஓகே, இப்போ கீழக்கோட்டையில் எத்தனை குழுவோட பேர் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். கீழக்கோட்டை நம்ம கிளிக் பண்ண உடனே அல்லி அப்படின்னு ஒரு குழு இருக்குது. அந்த அல்லி குழுவில் வந்து பார்த்திங்கன்னா 9 பேர் இருக்கிறாங்க. டோட்டல் மெம்பர் 9 பேர் இருக்கிறாங்க. இதை எஸ்சி எஸ்டி யாருமே இல்லை, ஓபிசி பிரிவினர் தான் 9 பேருமே, அதற்கேச 9 பேருமே இருக்கிறாங்க. ஓகே, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்கே மகளிர், எம்ஆர்கேகே மகளிர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுலேயும் வந்து டோட்டல் 9 பேர் இருக்காங்க. எஸ்சி எஸ்டி யாருமே கிடையாது. ஓபிசி நபர்கள் மட்டும் 9 பேர் இருக்காங்க. மொத்தம் 18 பேர் வந்து இந்த குழுவில் இருக்காங்க. இது கீழக்கோட்டை கிராமம், கிராம பஞ்சாயத்து வந்து சிறுமலைக்கோட்டை. ஸோ திருவாடானை தாலுகா பிளாக்கு, ராமநாதபுரம் மாவட்டம். மேலே இருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்கள் ஏரியாக்களில் எத்தனை குழுக்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். கண்டுபிடிச்சி நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு எவ்வளோ நிதி வருது, எந்த வகையில் வருது, அதை எப்படி கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த வீடியோவில் பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிடம் அந்த வீடியோவில் பேசியிருக்கோம். மகளிர் சுய உதவிக்குழுக்கள் கொடுக்கப்படுகிற கடன்களை குறித்து நம்ம எப்படி RTI மூலம் கேட்குறது அந்த டீட்டெயிலுமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புரியும். இது வந்து நான் உங்களுக்கு பெயர் லிஸ்ட்டு பார்க்குறதுக்கான ஒரு விவரத்தை மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் உறவுகள் வந்து மறக்காமல் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொஞ்சம் தெளிவடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த லிஸ்ட்டை எடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து எவ்வளோ ஃபண்டு ஒதுக்கியிருக்காங்க ஒவ்வொரு குழுவுக்கு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிராம ஊராட்சி வளர்ச்சி பாதைக்கு நேரம் நகர்த்தக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதை முன்னெடுத்து நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கையாகவும் நம்முடைய வேண்டுகோளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.